Hello viewers, welcome to Sugaa Samayal. நம்ம இன்னைக்கு ஜில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பார்க்கலாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான கூல்ட்ரிங்க்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கேரட்டுங்க. கேரட் நான் மூணு எடுத்துருக்கிறேன். அப்புறம் தேங்காய் அரை மூடி தேவையில்லைங்க, இதில் வந்து நம்ம பாதி தான் எடுக்க போகிறோம். அடுத்து நாட்டு சர்க்கரைங்க. நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து சப்ஜா சீடுங்க. இது வந்து நம்ம சீடாக இருக்கும், தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த கேரட்டை நம்ம நல்லா தோலை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. கேரட்டை கேரட்டை கட் பண்ணிட்டோம். அதே போல் தேங்காயும் கட் பண்ணிட்டோங்க. கேரட்லேருந்து தேங்காய் வந்து பாதி அளவு எடுத்துக்கோங்க. இப்போது இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த கேரட்டை போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம இந்த தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போது இது கூட நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் வடிகட்டணுங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்படியே கலந்து கலந்து விட்டுட்டு மீதி இருக்கிறதையும் ஊற்றலாம். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. நான் இதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா இதை வடிகட்டி எடுத்துட்டோம். இதில் இந்த சப்ஜா சீடை நம்ம அப்படியே கலந்து விடலாம். சப்ஜா சீடு வந்து நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி தருங்க. இப்போ இருக்கிற வெயிலுக்கு நல்லா இந்த மாதிரிலாம் குடித்தாதான் நம்ம உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் வெளியில் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இது கூடயே நம்ம ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். சில்லுன்னு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போது இது அப்படியே குடிக்க வேண்டியதான் சில்லுன்னு. சூப்பராக இருக்குங்க. ம் பாருங்கள், சூப்பராக நம்ம ஒரு கிளாஸில் இதை சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கூல்ட்ரிங்க்ஸுங்க. ஏன்னா கேரட்டு, தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களும் குடிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கேரட் ஜூஸ். இதில் கேரட், தேங்காய், அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை எல்லாமே இருக்குங்க. சப்ஜா சீடும் இருக்குது. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. நீங்கள் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற கேரட்டு தேங்காய் வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். அதனால் செலவும் ரொம்ப கிடையாது. ஆனால் சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இந்த ஜூஸ் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.